நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாச்சி இலை துவையலுங்க. அது எப்படி இந்த மாதிரி இலையை எடுத்துகிட்டு அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாங்க. நாம் ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலை பருப்புங்க, ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம் பருப்புங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த துவையல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்ணுங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம பூண்டு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க கொஞ்சம். அந்த தழையை வந்து நம்ம அலசி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த திருவாச்சி இலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்குங்க. நான் வந்து மூணு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நிறைய சேர்த்துக்குங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாங்க. அந்த தழைக்கு ஏற்ற மாதிரிங்க. தழை வந்து அதிகம் சேர்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி புளி நிறைய சேர்த்துக்குங்க. இப்போ ஆற வச்சுட்டோங்க. மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி முடிச்சுட்டு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச அப்புறம் அதை தாளித்து கொட்டிக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருக்குதுங்க. உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.